உங்கள் கணவருக்கு என்ன தண்டனை கொடுக்க விரும்புறீங்க? ஏன்?
நாங்கள் வந்து டென் இயர்ஸாக love பண்ணுறோம் சார். அதுக்கப்புறமா எவ்வளோ போராடி கல்யாணம் பண்ணியாச்சு. அவங்க கல்யாண love பண்ணும்போது நிறையா சொன்னாங்க, நம்ம வந்து வேர்ல்டு டூர் போகலாம், கல்யாணம் முடிச்சுட்டு மாதம் மாதம் வெளியே போகலாம், ஊர் கூப்பிட்டு போகிறேன். love பண்ணும்போது கூட வெளியெலாம் அப்பப்போ கூப்பிட்டு போவாங்க. நான் திட்டுத்தனமாக வருவோம், இதுவும் வீட்டில் தெரியாது, அப்போல்லாம் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் கல்யாணம் முடிச்சிட்டக்கப்புறம் வெளில போகலான்னா தூங்கிட்டே இருக்காங்க.
சரி, எவ்வளோ நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி? கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு?
டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது. வ வரமாட்டாங்க. ஆனால் ஹனிமூனுக்குமே வந்து ஃபாரின் போகலான்லாம் பிளான் போட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம இங்கேயே போயிடலாமே, நம்ம பக்கத்துலேயே தமிழ்நாடுக்குள்ளேயே போகலாமே, பாண்டிக்குள்ளேயே போகலாமேன்னாங்க.
நான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் கேட்டேன். நான் உங்களுக்கு பெட்டராக ஒரு ஆஃபர் கொடுத்தேன். ஒரு டூ இயர்ஸ் டைம் கொடுங்க. இல்லை
டூ இயர்ஸ் டைம்க்கு அப்புறம் ஹனிமூன் போகலான்னு சொல்கிறாங்க.
டூ இயர்ஸ்.
இல்லை இல்லை நான் இன்னொரு ஆஃபர் வேறு கொடுத்தேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக மார்ஸுக்கு ஹனிமூன் போகிற ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கண்டிப்பாக நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னேன்.
யாரா நீ?
இப்போ சொன்ன இடத்துக்கு ஹனிமூன் கூட்டு போகல, கூட்டு போகிறதுக்காக அவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம்?
ஆ சார், எனக்கு வந்து அவங்களுக்கு மெட்டி போட்டோன்னு ஆசை. தாலி ஆக்சுவலாக ஒரு நாள் போட்டு பார்த்துட்டேன். மெட்டி போடுறேன், உள்ளே போக மாட்டேங்குது.
மெட்டி என்பது பொதுவாக ஆண் போடுறது தான், தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆ அவங்க போட மாட்றாங்க.
ஓகே, போட்டுடலாம் வாங்க.
அது கழட்டக்கூடாதுன்னு சொல்லு.
மெட்டி போட்டே இருக்கணுமா அவரு? Thank you thank you.
Thank
உங்கள் கணவருக்கு என்ன தண்டனை கொடுக்க விரும்புறீங்க? ஏன்?
இது மொத்தத்தையும் எனக்கு அவருக்கு பண்ணணும். ஏன்னா அவ்வளோ நீங்கள் சொன்னீங்க இல்லை ஸ்டார்டிங்கில் ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பொய் சொல்லியிருக்காரு.
எப்படி இருக்காரு பாருங்க.
முகத்தை பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியாத அப்பாவி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ பொய், அவ்வளோ கள்ளத்தனம்.
உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு
உதாரணத்துக்கு marriage க்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் வீட்டில் இருப்பார், அதுவும் மொபைல் நோண்டிட்டு இருப்பார். இதில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா, நான் அம்மா வீட்டுக்கு போயாச்சுன்னா அவர் வெளியே போக மாட்டேங்கிறாரு, வீட்டில் தான் இருக்கிறாரு.
எவ்வளோ நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது.
ஓகே.
சார் வீட்டில் இருந்தால் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாள். எதுக்கு எடுத்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட கம்பேர் பண்ணிக்குவா.
இல்லை,
இப்போ ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு வந்து எமர்ஜென்சி என்னை ட்ராப் பண்ணுறான்னு கூப்பிட்டான்னா நான் போவேன். மறுநாள் இவன் எங்கேயோ போகணுன்னு சொல்லுவாள். வா நான் வந்து ட்ராப் பண்ணுறேமே, இல்லை இருக்கட்டும் நானே போய்க்கிறேன்பா. அதுக்கு மறுநாள் வந்து சொல்லுவா, நேற்று ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா மட்டும் போ, உனக்கு போக தெரிஞ்சுல, நான் என்னைய மட்டும் எதுக்கு விடலம்பா.
இருந்தாலும் நான் வெளியே போகிற போய் அங்கே கொஞ்சம் தூரம் போகிறது வரைக்கும் வருவாரா வருவாரான்னு பார்த்துட்டு தான் போவேன். போதாதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட பேசும்போது ஒளிச்சு ஒளிச்சு போய் பேசுறது, எனக்கு தெரியாமல் பாத்ரூமில் போய் மறைஞ்சிருந்துட்டு பேசுறது, அப்போ கடுப்பாகுமா இல்லையா?
சார் பேசுகிறத தப்பு தப்பாக ஒட்டு கேட்டு தப்பு தப்பாக கேட்குறா சார். நான் என்ன சார் பண்ணேன்?
என்ன தப்பா? இது மொத்த எபிசோடும் உங்கள் ரெண்டு பேர் கதையை கேட்டாலே முடிஞ்சிடும் போல இருக்கு, அவ்வளோ இருக்கு.